ASHVI'S MOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S MOM. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி சூப் வைக்க போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக அதே சமயம் ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி இந்த நாட்டுக்கோழி சூப் செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பூண்டு பல் சேர்த்துக்கலாம். மிளகு மிளகு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம், கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்ததில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்து நாம் இப்போ கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன் ஃபஸ்ட்டே சின்ன வெங்காயம் சேர்க்கலை அப்படின்னா அப்போ மிளகு சீரகம்லாம் கொஞ்சம் அரைபடாது, அதனால தான். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ மழை காலம் வேறு ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இந்த மாதிரி நாட்டுக்கோழி சூப் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நாலஞ்சு விசில் வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா நம்மளுடைய நாட்டுக்கோழி சூப் வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், நம்மளுடைய நாட்டுக்கோழி சூப் இப்போ ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.